அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது பரம்பொருள் சிவபெருமானை கனவில் கண்டால் எந்த விதமான சிறப்புகளை அடையலாம் என்பதை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். பரம்பொருள் சிவபெருமானை கனவில் சிவபெருமானை காண்பது மிகவும் மங்களகரமானதான செயலாக பார்க்கப்படுகிறது. பொதுவாக ஈஸ்வரனையோ அல்லது முழு லிங்கத்தையோ கனவில் காண்பது வாழ்வில் நல்ல விதமான மாற்றங்களும் மற்றும் வெற்றியும் மற்றும் ஆன்மீக விழிப்புணர்வை காட்டுகிறது. பரம்பொருள் சிவபெருமானின் சிவலிங்கத்தை கனவு காண்பது உங்களுக்கு சிவபெருமானின் ஆசிர்வாதம் கண்டிப்பாக அளித்து விட்டார் என்பது ஐதீகமாகும். பரம்பொருள் சிவபெருமானை காண்பதால் உங்களுக்கு வெற்றி நிச்சயம். இது நீங்கள் எடுக்கும் முயற்சிகளில் கண்டிப்பாக வெற்றி பெறுவீர்கள் என்பதற்கான அறிகுறியாகவே தென்படுகிறது. உங்கள் ஆன்மீக வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படும் என்பதையும் இது குறிக்கிறது. சித்தர்களின் நாதனான சித்தநாதனாக போற்றப்படும் பரம்பொருள் சிவபெருமான் அவர்கள் வாழ்வில் அனைத்து விதமான சக்திகளையும் உங்களுக்கு அளிக்கப் போகிறார் என்பது உண்மையாகும். சில நேரங்களில் சிவலிங்கம் ஆண் மற்றும் பெண் சக்தியின் ஐக்கியமாக பார்க்கப்படுவதால் திருமண வாழ்க்கை கண்டிப்பாக உங்களுக்கு கைகூடும். அது மகிழ்ச்சியாகவே இருக்கும் என்பதையும் கண்டிப்பாக இந்த கனவின் பலன் குறிக்கிறது. பணக்கஷ்டம், மனக்கஷ்டம் அல்லது உடல் ரீதியான நோய் பிரச்சனைகளில் இருந்து விடுபடுவதற்கான அறிகுறியாக பரம்பொருள் சிவபெருமானை பார்ப்பதால் தெரிகிறது. இது ஒரு மங்களகரமான கனவாகவே கருதப்படுகிறது. உங்கள் நீண்ட நாள் தடைப்பட்ட வேலைகள் விரைவில் முடிவடையும் என்பது முக்கியமாகவே பார்க்கப்படுகிறது. இது நந்தி உங்களை பாதுகாக்கிறது என்றும் உங்களுக்கு அதிக சக்தி கிடைக்கும் என்றும் அர்த்தமாகவே கண்டிப்பாக இருக்கிறது. சிவபெருமான் திருசூலத்தை கனவில் காண்பது தீய சக்திகளை அழிக்கும் ஆற்றல் உங்களுக்கு கண்டிப்பாக பரம்பொருள் சிவபெருமான் அவர்கள் அழித்து விட்டார் என்பது ஐதீகமாகும். அவருடைய வாகனமான பாம்பை கனவில் காண்பது வெவ்வேறு அர்த்தங்களை கொண்டிருக்கும். பொதுவாக பாம்பு ஞானம், சக்தி மற்றும் மாற்றத்தை குறிக்கிறது. கனவுகளில் அர்த்தங்களை நபருக்கு நபர் வேறுபடலாம். எனினும் சிவபெருமானை கனவில் காண்பது பொதுவாகவே நல்ல சகுனமாகவே கண்டிப்பாக பார்க்கப்பட்டு வருகிறது. சிவபெருமான் என்றாலேயே அனைத்திற்கும் முதன்மை, அதாவது முற்றுமில்லாத முடிவும் இல்லாத ஒரு சிறந்தவர் என்று பார்க்கப்படுகிறது. சிவபெருமானை அவ்வளவு சிறப்புமிக்க சிவபெருமானை கனவில் காண்பது ஒரு சிறப்பாகும். அது முக்கியமாக நாம் அந்த கனவை சிற அதாவது கனவை தூங்கும் போது கனவு வருவது வழக்கம். சிவன், மாரியம்மன், முருகன் சாமி சிலை சா அதாவது இது எல்லாமே நம்மிடம் இருக்கும்போது சிவபெருமானுடைய லிங்கம் அனைத்தும் சிறப்பாகும். சிவன் உங்கள் கனவில் வந்தால் உங்களுக்கு உடலில் உள்ள நோய்கள் அனைத்தும் நிவர்த்தி ஆகி விடுகிறது. தீயாத நோய்களில் இருந்து நீண்ட நாட்கள் அவதிப்பட்டு வருத்தப்பட்டிருப்பவர்கள் கனவில் பரம்பொருள் சிவபெருமான் வந்தால் அந்த நோய் விரைவில் நீங்கி அவர்களுக்கு நல்ல வாழ்க்கை அமையும் என்பது ஐதீகமாகும்.
பரம்பொருள் சிவபெருமானும் பார்வதி தேவியும் கனவில் வந்தால் குடும்பத்தில் கண்டிப்பாக ஒற்றுமை அதிகரித்து சந்தோஷங்கள் அதிகரிக்கும் என்பது நம்பிக்கையாகும். தொழிலில் லாபங்கள் அதிர்ஷ்டங்கள் அதிகரிக்கவும் பொருளின் சேர்க்கைகள் உங்களிடம் கண்டிப்பாக வந்தே தீரும். நடராஜ பெருமானை கனவில் வந்தால் நாம் சந்தித்து கொண்டிருக்கும் பிரச்சனைகள் அல்லது நமக்கு வரப்போகும் பிரச்சனைக்கான தீர்வுகள் நம்மிடமே தோன்றும் என்பது ஐதீகமாகும். சிவலிங்கம் கனவில் வந்தால் வெற்றிகள் உங்களை தேடி வரும். அதாவது வாழ்க்கையில் நீங்கள் பல தடைகளை சந்தித்து கொண்டிருந்தாலும் அல்லது தடைகள் உங்களை தேடி வந்தாலும் அந்த தடைகளை உடைத்தெறியும் சக்தி ஆற்றல் உங்களுக்கு சிவபெருமான் அவர்கள் அளிக்கப் போகிறார் என்பது அர்த்தமாகவே இருக்கிறது. பாரம்பொருள் சிவபெருமானின் அதாவது திரிசூலத்தை கனவில் வந்தால் நீங்கள் கடந்த ஜென்மத்தில் செய்த பாவங்கள் மற்றும் இந்த ஜென்மத்தில் செய்த பாவங்களை அனைத்தையும் உங்களுக்காக நீங்க போகிறது என இருக்கிறது. படிக்கும் மாணவர்கள் கனவில் வந்தால் அவர்கள் படிப்பில் நல்ல முன்னேற்றத்தை பெறுவார்கள். குழப்பங்கள் எதுவும் இருந்தால் அது நீங்கி ஒரு முடிவுக்கு வரும் என நம்பப்படுகிறது. கண்டிப்பாக நந்தி கனவில் வந்தால் வாகனம் வாங்க நினைத்தால் அவர்கள் விரைவில் வாகனம் வாங்கி விடுவார்கள். வாகனம் வாங்க முடிவில் இருந்தால் அவர்கள் விரைவில் வாகனங்கள் வாங்குவதற்கான ஒரு ஆலோசனை அவர்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கப்பெறும். பரம்பொருள் சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்வது போல கனவு வந்தால் சிவன் மீது நீங்கள் அதிக பக்தி வைத்துள்ளீர்கள் என்பது அர்த்தமாகும். இது போன்ற நீங்கள் தினமும் காணும் கனவிற்கான பலன்களை அதிகமாகவே இருக்கிறது. இதை தொடர்ந்து கொண்டே போவதனால் இது ஒரு நாளே பற்றாது என்ற நிலை வருகிறது. இந்த மாதிரியான சில நாட்களில் முக்கியமாக ஒரு குறிப்பாக இந்த மாதங்களில் சிறப்பு வாய்ந்த சக்தி வாய்ந்த மாதங்களில் பரம்பொருள் சிவபெருமான், பார்வதி தேவி, நந்தி, சிவபெருமானுடைய ஆபரணங்கள், நவகிரகங்கள் இது எல்லாம் வந்தாலே சுபமாகவே பார்க்கப்படுகிறது. முக்கியமாக சிவபெருமானை கனவில் காண்பது மாபெரும் புண்ணியமாகவே கருதப்படுகிறது. இது முழுக்க முழுக்க மங்களகரமான செயலாகவே பார்க்கப்படுகிறது. இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.